Tamil சினிமாவில் உச்சத்தில் இருக்கிற vijay ஏன் வந்து சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கிறேன்.
அப்படி உங்களுக்கு தெரியுமா கேமராமேன்? தெரியாதுல்ல. கந்தன் மலைன்னு ஒரு படம் பார்த்தேன். அதில் எங்கள் அண்ணன் h raja நடிச்சிருக்கிறாரு. இதுக்கப்புறம் நாம் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கணுமான்னு தான் vijay வந்து அரசியல் பக்கம் போயிட்டார் போல இருக்குது. அடடா, கண்ணை மூடிட்டு அந்த படத்தை பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா ஹெச் ராஜாவுடைய ப்ரெஸ் மீட்டை பார்க்குற மாதிரியே இருந்தது. ப்ரெஸ் மீட்டை கேட்டால் ஒரு ஃபீல் வரும்ல, அதே மாதிரி இருந்துச்சு. ஒரு அபாரமான நடிப்பு, சொல்ல முடியாது. அவருக்கு வந்து தாதா சாகேப் பால்கே அவார்டெலாம் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் vijay வந்து போதும்டா சாமின்னு தலை தெறிக்க அரசியல் பக்கம் வந்துட்டார். பட் நேற்று வந்து vijay ரசிகர்களுக்கும் ajith ரசிகர்களுக்கும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் ஒரு முக்கியமான நாளாக இருந்திருக்கும். அதாவது இந்த முக்கணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு முப்பெரும் சந்தோஷத்தை கொடுத்த நாள்னு வச்சுக்கிங்களேன். முதல்ல vijay மேட்டருக்கு வருவோம். சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா அப்படின்னு நேற்று ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தார் vijay. கிறிஸ்தவ அமைப்பை சேர்ந்த முக்கியமானவர்கள் பல பேர் அந்த மேடையில் இருந்தாங்க. வழக்கம் போல் vijay வந்து ஒரு குட்டி கதை சொன்னார். எகிப்தில் வாழ்ந்த ஒருத்தர், அது வந்து ஒரு 10 பேர் கொண்ட குடும்பத்தில் இவர் தான் கடைசி பிள்ளை போல இருக்குது. அவங்க அப்பா இவர்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்திருக்கிறாரு. உடனே சகோதரர்கள்லாம் சேர்ந்து அவரை பாழுங்கணத்தில் தள்ளி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் எகிப்துக்கே மன்னர் ஆனார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட விஜயை வந்து யாரோ ஒரு பெரிய பாழுங்கணத்தில் தள்ளி விட்ட மாதிரி அவரே வந்து பின்னால் மன்னர் ஆவார் அப்படிங்கிற அளவுக்கு அந்த கருத்தை சொன்னார். அது யார் அவரை கொண்டு வந்து அரசியலில் தள்ளி விட்டாங்கன்னு தெரியல. பட் அந்த கதையை கேட்டால் இங்கிருந்த எல்லாருமே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த கிறிஸ்தவ அமைப்புகள் மொத்தமுமே விஜய்க்கு ஆதரவாக நிற்பாங்க போல இருக்குது. ஏன்னா அங்கே வந்திருந்த எல்லாருமே வந்து கொஞ்சம் பெரிய ஆட்களாக இருக்காங்க. அந்த அமைப்பில் வந்து பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் இருக்குது போல இருக்குது கிறிஸ்தவ அமைப்புகளில். அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமைப்பின் தலைவராக இருக்கார். அவர் இங்கே வந்தவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் நிறைய அமைப்புகள் இருக்குது. எல்லாரையும் கொண்டு வந்து நான் சேர்க்க போகிறேன், விஜயை முதல்வராக்காமல் ஓய மாட்டேங்கிற மாதிரி அங்கே மேடையில் சூளுரைச்சாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட நான் ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். அதை இந்த இடத்துல கட்டாயமாக சொல்லியே ஆகணும். vijay வந்து எந்த தொகுதியில் போட்டியிட போகிறாரு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியை அவருடைய ரசிகர்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் madurai ங்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து எதோ அவங்களுக்கு எந்தெந்த தொகுதியெல்லாம் பிடிச்சிருக்கோ அந்தந்த தொகுதியெல்லாம் vijay நிற்பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் அந்த முக்கியமான சிலர்கிட்ட விசாரிக்கும் பொழுது ஒரு தகவலை சொன்னாங்க. ஆக்சுவலாக vijay வந்து சின்ன பையனாக இருந்த காலத்திலேருந்து அவங்க அப்பா வந்து thiruvadanai தொகுதியில் இருக்கிற ஓரியூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு அவரை கூட்டு போவார். அங்கே தான் விஜய்க்கு வந்து மொட்டை அடித்தாங்க, gnasnanam பண்ணாங்கல்லாம் சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கு தொடர்ந்து எஸ் ஏ சந்திரசேகரும் சோபா அம்மாவும் அவரை கூட்டு போவாங்களாம். அவர் நடிகராகிற வரைக்கும் அந்த பயணம் இருந்திருக்கு. அவர் வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பிரபலமாக மாறின பிறகு தான் அந்த ஊருக்கு அவங்க போகலை. இந்த ஓரியூரில் என்ன விசேஷம் அப்படின்னா, புனித அருளானந்தர் கொல்லப்பட்ட இடமா அது. அவர் வந்து அந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற கத்தோலிக்க மக்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஸ்தலமாக அதை பார்க்குறாங்க. ஸோ அந்த சர்ச்சுக்கு தான் இவங்க தொடர்ந்து போயிருக்காங்க. அது வந்து thiruvadanai தொகுதி. அந்த தொகுதியில் தான் vijay நிற்பார் அப்படிங்கிற அளவுக்கு இப்போது தகவல்களை சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த கோவிலுக்கும் அவருக்குமான சென்டிமெண்ட், அந்த சர்ச்சுக்கும் அவருக்குமான அந்த சென்டிமெண்ட் ஒன்று நீண்ட காலமாக இருக்குது. அங்கு வந்து அவரை அழைச்சிட்டு போன பிறகு தான் அவர் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துருக்கிறாரு அப்படின்லாம் பல பேர் சொல்கிறாங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற thiruvadanai தொகுதி, ஸோ அங்கே தான் இந்த church இருக்குது. ஸோ இங்கே தான் நிற்பார் போல இருக்குது. ஸோ இதுதான் நான் கேள்விப்பட்டது. இதற்கிடையில் நேற்று நடந்த அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் பல கிறிஸ்தவ மத போதகர்கள் vijay பின்னால் நிற்போம் அப்படின்னு சொன்னதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சியாக இருந்திருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த முப்பெரும் சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்ல, இன்னொரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, அந்த parasakthi யினுடைய ரிலீஸ் டேட்டை அவங்க அறிவித்தாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம் valaipechu இல், இந்த மாதிரி 10ஆம் தேதி வருது அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரே நேரத்தில் ரெண்டு பெரிய நடிகர்களுடைய படங்கள் வரக்கூடாதா, வந்தால் தவறா, அது என்ன சிவகார்த்திகேயன் விஜயோடு மோதினாலும் என்ன மரண தண்டனை கொடுப்பீங்களா அப்படிங்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பல பேர் சண்டைக்கு வந்தாங்க. இரண்டு பெரிய நடிகர்கள் மோதுவதில் எப்பவுமே எந்த சிக்கலுமே இருந்ததில்லை. வரட்டும், எல்லாரும் வரணுங்கிறது தான் இண்டஸ்ட்ரியினுடைய வளமும் நலமும் அடங்கியிருக்கு. அதில் ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் சிவகார்த்திகேயன் வரும்பொழுது அது என்ன நோக்கத்தோடு இங்கே அவரை கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து இந்த நேரத்தில் சிவகார்த்திகேயன் வருவது சரியில்லைன்னு நம்ம பேசணும். சரியோ சரியில்லையோ வந்துட்டார். ஆக்சுவலாக 10th வரப்போகிறாரு. இதை அடுத்து பல குழப்பங்கள் தமிழ் திரையுலகத்தில் கட்டாயமாக நிகழும். என்னென்னா வசூலில் ஏற்படுகிற குழப்பம்தான் அது. விஜய்னா ஒரு பெரிய அளவு கல்லா கட்டலாம், vijay படம்னா நமக்கு அது ஒரு திருவிழான்னு நினச்சிக்கிட்டு இருந்த எல்லா தியேட்டர்காரர்களும் இப்போது என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ இந்த ஒரு தியேட்டர், அதாவது 4 ஷோ ஒரு மல்டிப்ளெக்ஸில் இருக்குது அப்படின்னா 2 ஷோ ஜனநாயகனுக்கு, 2 ஷோ parasakthi க்குங்கிற மாதிரி பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ அது கலெக்ஷன் வந்து பெருமளவு 2 படத்துக்குமே குறையும். parasakthi தனியாக வந்தால் ஒரு பெரிய தொகை கிடச்சிருக்கும், ஜனநாயகன் தனியாக வந்தால் ஒரு பெரிய தொகை கிடச்சிருக்கும். இப்போ ரெண்டும் ஒரே நேரத்தில் வரும்பொழுது இது வந்து என்னவாக போகுதுன்னு தெரியுதுன்னா கலெக்ஷன் வந்து பெரிய அளவு ட்ராப் ஆகுங்கிற மாதிரி இப்போ பேசுகிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அங்கே கலவரம் எதுவும் இல்லாமல் ஒரு ஒரு ரசிகர் இன்னொரு ரசிகரோடு சண்டை போடாமல் இந்த படத்தை பார்த்துட்டாங்கன்னா கட்டாயமாக அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா இங்கே ஏற்கனவே வந்து சினிமா ரசிகர்கள் அவர்களை குறித்த பார்வைங்கிறதெல்லாம் ரொம்ப மட்டரகமாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இவங்க மறுபடியும் தியேட்டரில் போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு நிற்கிறதெல்லாம் ரொம்ப அசிங்கமானது, அவலமானது. தயவுசெய்து அதை செய்யவே செய்யாதீங்க. விஜயை பிடிக்கலன்னா பரவாயில்ல, வாயை மூடிட்டு போயிருங்க. சிவகார்த்திகேயனை பிடிக்கலன்னா பரவாயில்ல, வாயை மூடிட்டு போயிருங்க. அங்கே வந்து நான் அதை கிழிப்பேன் இதை கிழிப்பேன்னு இறங்குனீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சட்ட பிரச்சனையாக, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறும். அது தேவையே இல்லை. Right, okay. Sivakarthikeyan ரசிகர்களுக்கும் நேற்று ஒரு முக்கியமான நாளாக இருந்ததுன்னு தான் நான் சொல்ல வந்தேன். அதற்கப்புறம் இப்போ ajith பைக் ரைடு போவார் இல்லையா, அதையும் வந்து ஒரு குழு படமாக்குது. இப்போ ajith வந்து அந்த பைக் ரைடு போகும்பொழுது பின்னால் வந்து ஒரு பெரிய கேரவனில் இன்னொரு பைக் இருக்கும். அந்த பைக்கு புது பைக்கு, அதை ஃபாலோ பண்ணிகிட்டே போவாங்க. எங்கேயாவது அவர் ஓட்டிக்கிட்டு இருக்கிற பைக்கு பழுதாகி நின்றாலோ அல்லது பஞ்சராகி நின்றாலோ அதே இடத்துல விட்டுட்டு இந்த பைக் எடுத்துகிட்டு அவர் போவார். அந்த பழைய பைக்கை கேரவானில் ஏற்றிட்டு அவங்க சரி பண்ணி பின்னால் எடுத்துகிட்டு போவாங்க. இதற்கிடையில் இன்னொரு ஜீப்பில் வந்து ஃபாலோ பண்ணி அது எல்லாத்தையுமே வீடியோவாக பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த பைக் ரைடு ஒரு பக்கம் தனியாக இருந்தால் கூட அஜித்தினுடைய கார் ரேஸை தான் இன்றைக்கி வந்து அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரியாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ரியை ஒவ்வொரு முறை அவர் ரேஸுக்கு போகும்பொழுதும் உடனுக்குடன் எடுத்து எடிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஃபுட்டேஜாக வந்திருக்கு. பின்னாளில் ajith வந்து ஒரு இந்தியா முழுக்க வியக்கப்படுகிற ஒரு கார் ரேசராக மாறுறாருன்னு வைங்களேன். அன்னைக்கு வந்து ஒரு நெட்ஃப்ளிக்ஸோ அல்லது ஒரு அமேசானோ இந்த டாக்குமெண்ட்ரியை ஒளிபரப்பும்னு இப்போதைக்கு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான நேரத்துக்காக இவங்க காத்திருக்காமல் முன்னாடியே நாம் வந்து எடிட் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சொல்ல முடியாது, இது வேர்ல்டு வைடு கொண்டு போகிறதுக்கும் அவர்களுக்கு ஏதாவது திட்டம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அஜித்தை பொறுத்தளவுக்கு அவருடைய நீண்டகால கனவு இது. சினிமாவில் நடிக்கணுங்கிறது ஒரு குறுகிய கனவு தான். அந்த கனவோடு ஒப்பிடும் பொழுது தன்னை ஒரு கார் ரேசராக காட்டணுங்கிறது தான் அவருடைய பெரும்பான்மையான கனவாக இருக்குது. இது ஒரு 80%, சினிமா ஒரு 20% தான் அவருடைய எண்ணத்தில் நிறைஞ்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தன்னை ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு கார் ரேசராக நிரூபிக்கத்தான் அவர் ஒவ்வொரு முறையும் பாடுபட்டுட்டு இருக்கார். ஸோ அப்படி ஒரு கட்டத்தை அவர் நெருங்கும் பொழுது இந்த டாக்குமெண்ட்ரி வந்து வெளியிட்டு அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும்னு வச்சுங்களேன். இப்போ அதற்கான ஒரு ப்ரோமோவை நேற்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுவும் சேர்ந்து தான் வந்து ஒரு முப்பெரும் நிகழ்ச்சியாக நேற்று மாறி இருக்கு. ஸோ அதனுடைய ப்ரோமோ நேற்று வந்துச்சு. ஸோ அதை பார்த்து ajith ரசிகர்கள் பயங்கர ஹாப்பியாகி ஒரு பக்கம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தலைவனுடைய வேகத்தை பார் அப்படின்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அரசியலில் கில்லியாக பாஞ்சிட்டு இருக்கிறார் vijay, இன்னொரு பக்கம் ரேஸில் கில்லியாக பாஞ்சிட்டு இருக்கார் ajith, நடுவில் வந்து சிவகார்த்திகேயன். ரெண்டு பேருக்கும் நான் ஒரு மாற்றாக வருவேன் அப்படின்னு நினச்சி அவர் ஒரு பக்கம் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இறைவன் புறத்திலிருந்து என்ன சமாதானம் வரப்போகுது, என்ன சந்தோஷம் வரப்போகுதுன்னு தெரியல. அந்த சந்தோஷம் மூன்று பேருக்கும் பிரிந்து போகட்டும், நல்லா இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.